பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமதியிலே இந்த ஹதீஸ் ரிவாயத்து செய்யப்பட்டிருக்கிறது இந்த காலத்தை பற்றி. சயயத்தி ஜமானுன் அலா உம்மத்தி வயுஹிப்பூனல் ஹம்ஸ வயன்சௌனல் ஹம்ஸ் யுஹிப்பூனல் ஹல்க வயன்சௌனல் காலிக் யுஹிப்பூனல் மால வயன்சௌனல் ஹிசாப் வயுஹிப்பூனல் ஹயாத்த வயன்சௌனல் மமாத்த வயுஹிப்பூன துன்யா வயன்சௌனல் ஆஹிரா வயுஹிப்பூனல் குசூர வயுஹிப்பூனல் குசூர வயன்சௌனல் குபூர. ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் அது இன்றைக்கு நடக்கிறது. படைத்தவனை மறந்து விடுவார்கள், படைப்பினங்களே நேசிப்பார்கள். நண்பர்கள் வாங்க, வியாபார தோழர்கள் காசு சம்பாதிக்கிறதுல. அதே நேரத்தில் வயுஹிப்பூனல் மால வயன்சௌனல் ஹிசாப் வமன் யஅமல் மித்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா வமன் யஅமல் மித்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா வமன் கைரன் யரா. ஒவ்வொரு காசுக்கும் நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கணக்கா கேட்பான் என்றே மறந்து விடுவார்கள். இப்படி ஒரு சம்பவம் உங்களுக்கு. ஒய்ஹிப்பூனல் ஹயாத்த ஒயன்சௌனல் மமாத். நான் அப்படிதானே, நீங்களும் அப்படிதானே. சீக்கிரம் மௌத்தாவதற்கு பிரியப்படுவோமா? நீண்ட நாள் வாழத்தானே ஆசைப்படுவோம். யாருக்கு சீக்கிரம் மௌத்தாக வேண்டும் துனியாவென்ற ஆசை இருக்குது? யாருக்குமே இல்லை. ஆக லோகருடைய பாங்குக்குள் மடிக்க வேண்டும். நீங்கள் இவையெல்லாம் கேட்டு நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு சம்பவம் எனக்கு நினைவு வருகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் அலிகர் யூனிவர்சிட்டி என்று ஒன்று இருக்கிறது, பல்கலைக்கழகம், muslim பல்கலைக்கழகம் இந்தியாவிலே. அதை உருவாக்கியவர்கள் மௌலானா சர் சையத் அகமது கான் அவர்கள். சரித்திரம் நீண்டது. இதை இந்த ஹதீஸிற்குள்ள சம்பவத்தினால் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி சொல்றேன். அவர்கள் இந்த யூனிவர்சிட்டி muslim மக்களுக்கு கல்வி கொடுப்பதற்கு bayaan செய்கிறார்கள். டெல்லியில் போய் ஒருத்தர் ஒரு காசு பணம் கொடுக்கல. எவ்வளவோ bayaan பண்ணி குரான் ஹதீஸ் சொல்லுகிறார்கள், கேட்கல. ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள். ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? மூன்று நாள் கழித்து இந்த மேடையில் ஒரு அறிவிப்பு கொடுப்பேன், அந்த அறிவிப்பை நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் பத்து ரூபாய் டிக்கெட்டு. என்ன சொல்ல போறீங்கன்னு? ஒரு மனிதன் உலகத்திலே மௌத்தாகாமல் ஹயாத்துடனே இருப்பதற்கு வழி சொல்லி கொடுப்பேன்னு சொல்றாரு சர் சையது அகமது கான். அட முட்டாளே, உனக்கு அறிவு வேண்டாம்? குல்லு நப்சின் தாகத்துல் மௌத். உலகத்திலே பிறந்துவிட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் குரானிலே பல இடத்திலே சொல்றானே. ஏன் இவனுக்கு நீண்ட நாள் ஆசை வாழணுங்கிறது மௌத்து இல்லாம?
மூன்று நாட்கள் பார்த்தார், டிக்கெட் வித்து விட்டது, பணம் மலையென குமிந்து விட்டது. அந்த மேடையிலே பார்த்தால் ஹதீஸ் கேட்பதற்கு ஒரு ஐம்பது நூறு விட வரமாட்டாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். திரை விலக்கப்படுகிறது. சர் சையீத் அகமது கான் தனக்கு வசூல் பண்ணப்பட்ட பணத்தை வைத்திருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, நான் சொன்னது பொய்யல்ல. நான் எதை அறிவித்து கொடுப்பேன் என்று சொன்னேனோ அந்த ரகசியத்தை இப்பொழுது சொல்லப் போகிறேன். கவனமாக கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் சொல்வது பொய்யென்றால் நீங்கள் கொடுத்த பணத்தை நான் தொடவில்லை, அள்ளிச் செல்லுங்கள். சொல்லிவிட்டு சீக்கிரம் சொல்லுங்க என்று சொன்னார்கள். கேட்டுக்கொள்ளுங்கள். உலகத்திலே ஒரு மனிதன் இறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் பிறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டான். ஒரே வார்த்தை என்ன சொன்னாங்க? உலகத்திலே ஒரு மனிதன் இறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அவன் பிறக்காமல் இருந்திருக்கணும். பிறந்துட்டா மவுத்து தானே, எவன் காசை திரும்ப வாங்குவான்? வெக்கப்பட்டான். அட முட்டாள்களே, இவ்வளோ நாள் ஹதீஸை சொன்ன மண்டல ஏறலை. உலகத்தில் நீண்ட நாள் மவுத்து இல்லாமல் வாழ போகிறதுக்கு ரகசியம் சொல்கிறேன்ன உடனே இவ்வளோ பணமா அப்படின்னு கேட்டார்களாம். ஏன் இதை சிரிப்பதற்கு சொல்லவில்லை, சிந்திக்க சொல்லுகின்றேன். நம்மளுடைய இயல்பு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் என்சௌனல் ஹல்கு என்சௌனல் ஹாலிக், அல்லாஹ்வுடைய படிப்பினங்கள் ஷேக்குமார்களை மறந்து விடுவார்கள். உலகத்துடைய இச்சை, டிவி, சினிமா, பெண்கள், இன்னைக்கு ஆடம்பரம், ஆபாசம், இவைகளுக்கு நாம் இடம் கொடுத்து விட்டோம். ஹுஜ்ஜத்துல் islam கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், கல்புல் மூமினின் அர்ஷுர் ரஹ்மான் வ கல்புல் முனாஃபிகூன அர்ஷு ஷைத்தான். மனிதா, உன்னுடைய உள்ளத்திலே இரண்டு பேருக்குத்தான் இடம் உண்டு. ஒரு சேரிலே ஹலீஃபா பாஜி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர் எழுந்ததற்கு பின்னால் தான் அமர முடியும். இல்லாவிட்டால் அவர் மடியிலே தான் அமர வேண்டும். ஒரு அமர்விலே ஒருவர் தான் இருக்க முடியும். உன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வுடைய அர்ஷு இடம் கொடுக்க வேண்டும் என்றால் நீ அல்லாஹ் அல்லாஹ் என்ற திக்கரை அதிகமாக்கிக் கொள். இல்லை உன்னுடைய அர்ஷு உன்னுடைய உள்ளத்திலே சைத்தானுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய திக்கரை மறந்துவிடு. அலாபி திக்ரில்லாய் தத்துமையின்னுல் குலூப். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதிலேயுமே நிம்மதி இருக்காது, அல்லாஹ்வுடைய திக்ரை மட்டும்தான் உங்களுடைய கல்பு அமைதி பெறும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றானே. அத்தகைய ஒரு இதை அல்லாஹ்வுடைய திக்ரை தான் காண முடியும்.